ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பொருளாதார உணர்வாளர் செயற்பாட்டாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ நிதிநிலை அறிக்கை, இந்தியாவினுடைய நிதிநிலை அறிக்கையை பற்றிய பொதுவான ஒரு விமர்சனம் தமிழ்நாட்டிலிருந்து வரும். ஒன்றிய அரசோட கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க ஒரு மாதிரி சமாளிப்பாங்க எப்பவும், மற்ற கட்சிகள்லாம் தமிழ்நாடு புறக்கணிச்சிருங்குவாங்க. அந்த விமர்சனமும் வந்திருக்கு. அதற்கு பிறகு இந்த நிதிநிலை அறிக்கையில் இது பாருங்க, 12 லட்சம் வரையும் ஆண்டுக்கு 12 லட்சம் சம்பாதிக்கிற வரையும் டாக்ஸே கட்ட வேண்டியதில்லை. இதை கேட்ட உடனே ஒரு நேரடியாக ஒரு பெரிய பரவாயில்லையப்பா, அப்போனா 1-1.25 லட்சம் மாதம் சம்பாதிக்கிற வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னா, அப்போ 35,000 சம்பாதிக்கிறவன் 40, 50, 60 யாருக்குமே டேக்ஸ் கிடையாதுன்னா it's okay, இது வந்து நல்ல budget for middle class people அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அப்புறம் போக போக பார்த்தா இல்லைங்க டேக்ஸ் இருக்குது அப்படின்னு தின்னாடி போடுறாங்க. ஆக்சுவலி இது என்ன, எவ்வளோ சம்பாதிக்கிறவங்களுக்கு டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க, எந்த அடிப்படையில் போட்டிருக்கிறாங்க, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
பொதுவாக பட்ஜெட் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அல்வா கிண்டுவது வழக்கம்.
ஆமாம்,
அது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்க. இந்த அல்வா கிண்டுவது என்பது பட்ஜெட் போடுவதற்கு ஏதோ ஒரு தொடர்பு, அல்வா கிண்டுறோம் அப்படின்னு பண்ணுவாங்க. nirmala sitharaman அவர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாமே அல்வா கிண்டிட்டு இந்த டேஸ்ட்டை பார்த்து பேசுகிற மாதிரியான வார்த்தைகள் தான். இது பொதுவாக பாஜக கூடிய அந்த வார்த்தைகள் அப்படி தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் தோழர். இந்த கொரோனா காலத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கடன், வாகனக்கடன்லாம் வந்து அந்த ஒரு கட்ட தேவையில்லை என்று அரசு சொன்னாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு 6 மாத காலத்திற்கு நீங்கள் உங்கள் இஎம்ஐயே கட்ட தேவையில்லை சொன்ன மக்கள் எல்லாம் பரவாயில்லையே, ஒரு 6 மாத காலத்திற்கு வருமானம் இல்லை, கட்ட வேணான்னு. ஆனால் 6 மாதம் காலம் கட்டாமல் வங்கிக்கு சென்றவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த 6 மாதத்துக்கு வட்டியை போட்டாங்க. அந்த இஎம்ஐ கட்டக்கூடிய மாதம் இருக்கு பார்த்தீங்களா, எண்ணிக்கை, அது ஒரு வருடம் அதிகமானது. 6 மாதம் கட்டுறதுக்கு பதிலாக கூட ஒரு வருடம் கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை.
அவனுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆகுது.
இதுக்கு மெரட்டோரியம்னாங்க, அதுவே அதிகமாச்சு. இது ஒரு ஏமாற்று வேலை. இப்போ நீங்க nirmala sitharaman அவர்கள் சொன்னாங்கல்ல, 12 லட்சம் வரைக்கும் 0% டேக்ஸு. இப்போ நடுத்தர மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அருள் பாவித்தார். பிரதமர் modi அவர்கள் இந்த பட்ஜெட் வர்றதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், நடுத்தர மக்களுக்கு இறைவன் அருளால் பெரிய வந்து சுபிட்சம் நடக்க போகிறதுங்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாம் எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஒரு பெரிய சுபிட்சம் தான் நடக்க போகுது. அப்போ வந்து ஒரு டாக்ஸ் பெனிஃபிட்டு எல்லாரும் ஒரு தனி மனித அந்த வருமான வரி விலக்கு ஏதாவது இருக்கும் போலன்னு ஒரு ஆசை. அதற்கேற்றால் போல் வந்து பாராளுமன்றத்தில் 12 லட்சம் வரை டாக்ஸே கட்ட தேவையில்லை என்று சொன்னபோது இப்படி குளிர்ந்து போயிட்டாங்க, உச்சி குளிர்ந்து போயிட்டாங்க. வழக்கம் போல உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் அப்படின்னு. எப்படின்னா, பொதுவாக வந்து இந்த வரி விதிப்புக்கு ஒரு ஸ்லாப் இருக்கும். நம்ம எல்லாம் காலங்காலமாக அந்த ஸ்லாப் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது, அதுக்கு மேலே ஒரு 5%, அதுக்கு மேலே 10%, அதுக்கு மேலே 15%, 20%, 30 and above இப்படி தான் இருக்கும். இது கடந்த காலம் வரைக்கும் இப்படி தான். இதில் ஏதாவது மாற்றம் வருகிறதா அப்படின்னு பார்த்தாங்க. அந்த மாற்றத்தை சொல்லாமல் எடுத்த உடனே 12 லட்சத்துக்கு வரி விதிப்பு உள்ள போய் பார்த்தா 4 லட்சம் வரைக்கும் தான் 0% டேக்ஸ். இந்த ஸ்லாப் பிரகாரம் போன வருடம் கடந்த வருடம் இடைக்கால பட்ஜெட்டில் என்ன சொன்னாங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் 0% டேக்ஸு, 3 லட்சத்திலிருந்து 7 லட்சம் வரைக்கும் 5% டேக்ஸ்ன்னு இருந்தது. அதை என்ன பண்ணியிருக்காங்க, 4 லட்சம் வரைக்கும் 0% டேக்ஸு, 4 லட்சத்திலிருந்து 8 லட்சம் வரைக்கும் 5% டேக்ஸ்ன்னு ஆக்கியிருக்காங்க. இப்போ இதுதானே நிதர்சனம். 1 லட்ச ரூபாயை கூட்டியிருக்காங்க வருமானத்தை. இப்போ நீ 1 லட்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வர்ற வரைக்கும் இது கிடையாது அப்படின்னு. அப்போ இது எப்படி வரி விலக்கு ஜீரோன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஸ்லாப்ல வந்து 0ல இருந்து 4 லட்சம் 0%, 4 லட்சத்திலிருந்து 8 லட்சம் 5%, 8 லட்சத்துலேருந்து 12 லட்சம் 10%. அப்போ 60,000 ரூபாய் டேக்ஸ் கட்டணும். உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். 4 லட்சத்துலேருந்து 8 லட்சங்கிறது அந்த 4 லட்ச ரூபாய்க்கு 5%, அந்த 8 லட்சத்தி 1ல இருந்து 12 லட்சம் 10%. அப்போ இது ரெண்டையும் சேர்க்கும் போது 20 + 60 40, 60,000 ரூபாய் கட்டணும். இப்போ எப்படி சொல்றாங்க nirmala sitharaman, ஏற்கனவே இந்த டாக்ஸ் ரிபேட் இருக்குது, அதுக்கான நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா 0% வரலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இல்லை நமக்கு டாக்ஸ் ரிபேட் சாதாரண நடுத்தர மக்கள், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கவங்க, இந்த 40,000லேருந்து 1 லட்சம் சம்பளம் வாங்குற எல்லாருமே ஒவ்வொரு வருடமும் டாக்ஸ் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அதில் வந்து இந்த டாக்ஸ் ரிபேட் உண்டு, 80C அப்படிங்கிற ஒரு செக்ஷன் உண்டு. இந்த 80C அப்படிங்கிற செக்ஷன் வந்து காலங்காலமாக இருக்கு. இதில் நீங்கள் வருமானத்தை இதில் நீங்கள் வந்து 80Cயில் வந்து உங்களுடைய முதலீட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அல்லது பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வருமானத்தை குறைத்து கொள்ளலாம். எப்படி? இப்போ நம்ம சராசரியாக நம்ம செய்கிறோம்ல, இப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு பள்ளி கல்லூரிகளை ஃபீஸ் கட்டுறோம்.
ஃபீஸ் கட்டுறோம், அந்த பில்லு வச்சிருக்கோம்.
அதுலேயும் எல்லா ஃபீஸும் கிடையாது, டியூஷன் ஃபீஸ்ன்னு போட்டிருப்பான்.
அவன் இந்த பில்டிங் நிதி வாங்கினது, அந்த லைப்ரரிக்கு டொனேஷன் கொடுத்த மாதிரி கணக்கு வச்சு வாங்கியிருப்பான்.
நீங்கள் போய் காலேஜுக்கு நீங்கள் போய் 50,000 ஃபீஸ் கட்டுவீங்க, அந்த 50,000 எடுத்துக்க முடியாது. அதில் 20,000 டியூஷன் ஃபீஸ் போட்டு 30,000 டொனேஷன் லைப்ரரி அப்படின்னு போட்டிருப்பான்ல, அது 20,000 அப்படி அதை எடுத்துக்கலாம். நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி போடணும், லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி, அது எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் பாலிசி போடணும், அதில் இருக்கின்ற பிரீமியத்தை எடுத்துக்குவான். அதே போன்று நீங்கள் வீட்டு கடன் வாங்குறீங்க, வீட்டு கடன் வாங்கினா வட்டியும் அசலும் கட்டுவீங்க. ஒரு இஎம்ஐல வட்டியும் அசலும் கட்டிட்டு இருப்பீங்க. அதில் வட்டியை தனியாக பிரிக்கணும், அசலை தனியாக பிரிக்கணும். அந்த அசல் மட்டும் நீ எடுத்துக்கலாம். இந்த அமௌண்ட்லாம் சேர்ந்தா ஒரு அமௌண்ட் வரும்ல, ஒரு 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 தொகை வரும்ல, இந்த தொகையில் மேக்சிமம் 1.5 லட்சம் ரூபாயை கழிச்சுக்கலாம்.
இப்படி ஒரு கிளாஸ் இருக்கு. இதே போன்றுதான் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல, இதே போன்றுதான் வந்து வீட்டுக்கடனுடைய வட்டியில. இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா அதை
இந்த இன்சூரன்ஸில் டேக்ஸுக்கான ஸ்லாப் அதிகரிச்சிருக்கிறாங்களா?
என்ன டாக்ஸ்க்கான ஸ்லாப் அதிகரிச்சுன்றீங்க?
இல்லை, இப்போ இன்சூரன்ஸ் வந்து இப்போ 1.5 லட்சம்னா இந்த இல்லை இப்போ 2.5 லட்சம் வரையும் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ.
சரியான கேள்வி. நீங்க இதெல்லாம் சேர்த்து 1.5 லட்சம் வச்சிருக்காங்கல்ல, இதை காலங்காலமா நடுத்தர மக்கள் என்ன கேட்கறாங்க, அதெல்லாம் சரிப்பா, இது எங்களுக்கே தெரியும், நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 1.5 லட்சத்தை ஒரு 2 லட்சமா மாத்து, அதை மாத்துனா நாங்க வந்து எங்களுக்கு டாக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும், அதை செய்யல. அப்ப அதை குறைக்கல. இப்ப இதெல்லாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் கிடைக்கின்ற பெனிஃபிட்டை வச்சு நீங்க வந்து உங்க வருமானத்தை குறைச்சிக்கலாம். அதன் மூலமாக 12 லட்சம் வாங்குறவங்க 0% டாக்ஸ் பண்ணலாம். ரொம்ப சுருக்கமா சொன்னா நீங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்சிமம் 75,000 ரூபா வரைக்கும் ரிபேட் கொடுக்கும் அரசாங்கம், திருப்பி தரும். நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நீங்க ஆரம்பத்திலே நீங்க வரி கட்டாம இருக்க முடியாது. நீங்க சம்பளம் வாங்கும் போதே வரியை பிடிச்சிக்குவானுங்க. ஒரு கம்பெனி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க 60,000மோ 70,000மோ, அப்பொழுது என்ன ஸ்லாப்ல இருக்கீங்கன்னு பார்த்துட்டு 5%, 10%, 15% டாக்ஸ் பிடிச்சி தான் கொடுப்பான். வருஷம் முடியும் பொழுது 12 மாதம் நீங்க கட்டிடுவீங்க உங்களோட டாக்ஸை, அது அரசுக்கு போய் சேர்ந்துரும். நீங்க நான் இவ்வளவு வரி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இந்த ரிபேட் எல்லாம் பயன்படுத்த முடியுமான்னு ஒரு ஆடிட்டரை பிடிச்சி, ஒரு டாக்ஸ் கன்சல்டன்ட்டை பிடிச்சி இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவர் வந்து அந்த அந்த ஃபைல் ரிட்டர்ன்ஸ் கொடுத்து அதை அரசுக்கு கொடுத்து அது 3 மாசம் 4 மாசம் வெயிட் பண்ணி ஒரு 1.5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வருது.
பணம் வந்துடும், அதுக்கப்புறம் வரும்.
இது வருது. இது எல்லாரும் செய்யறது தானே,
அப்போ நீங்கள் இயல்பாக செய்ய வேண்டிய செலவினீங்களா லைஃபாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அன்றாடம் டாக்ஸோட செஞ்சிடணும்.
செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நீங்க 12 லட்ச ரூபா வருமானம், நீங்க எதையுமே பண்ணல, நீங்க சொல்ற அரசு சொல்ற எந்த இதையும் நீங்க பயன்படுத்தல, இன்சூரன்ஸ் போடல, ஹோம் லோன் போடல, எனக்கு சொந்த வீடு இருக்கு நான் எந்த ஹோம் லோன் போடல, எனக்கு இன்சூரன்ஸ் பாலிசி தேவையில்லை, எனக்கு வீட்டு கடன் தேவையில்லை அப்படின்னா நான் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன்னா நீங்க 12 லட்ச ரூபாய்க்கு 60,000 ரூபாய் டாக்ஸ் கட்டி தான் ஆகணும், முழுசா கட்டி தான் ஆகணும்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் போடல, ஹோம் லோன் போடல, நான் பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், வரி முழுசா கட்டியாகணும். மீதி இருக்கிறவன் அதுக்கான கணக்கை காமிச்சு ஆடிட்டர் வச்சு எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி வாங்கணும்.
அதுக்கப்புறம் எடுக்கிறான். இது என்ன நீங்க பித்தலாட்டம்? உங்களுக்கு 12 லட்ச ரூபா வாங்குறவர்களுக்கு 0 வரி, அது என்ன ஒரு அட்ராக்டிவா சொல்றீங்க? இப்ப இது ஒரு இதான விஷயம். இரண்டாவது, இப்பொழுது நான் நேரடியாக பட்ஜெட்டுக்கு வரேன். 50 லட்சம் கோடிக்கான பட்ஜெட். இந்த பட்ஜெட் வந்து 50 லட்சம் கோடிக்கான பட்ஜெட். 25 மாநிலங்களுக்கு மேல இருக்கு, யூனியன் டெரிட்டரி இருக்கு, 8 யூனியன் டெரிட்டரி இருக்கு. அதற்கெல்லாம் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கணும். ஆனா நீங்க ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை மட்டும் அட்ராக்ட் பண்ண முயற்சி பண்றீங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் என்பது பீகாரையும் ஆந்திராவையும் நம்பி இருக்கின்ற ஒரு அரசு. அது என்ன பட்டவர்த்தனமா தெரியுது. ஏன்னா நீங்க நிதியமைச்சரா இருக்கிறீங்க, நீங்க உள்ள வரும்போதே என்ன செய்றீங்க, ஒரு பீகாருடைய மாநிலத்தில் தயாரிக்கப்பட்ட சேலையை கட்டிட்டு வரீங்க, பீகாருக்கான தோற்றத்தை உருவாக்குறீங்க, தெலுங்குல நீங்க பழமொழி சொல்றீங்க, எல்லாமே பண்றீங்க. அதெல்லாம் வச்சுட்டு போங்க, நம்ம சக மாநிலம் சகோதரன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா நீங்க யாருக்கு ஒதுக்குறீங்க?
2024 நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இடைக்கால பட்ஜெட்டை கொடுத்தீங்கல்ல, ஒரு இடைக்கால பட்ஜெட். அந்த இடைக்கால பட்ஜெட்ல நீங்க வந்து பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் காசு கொடுத்தீங்க. வெளிப்படையா சொன்னா ஆந்திராவுக்கு ஒரு 15,000 கோடி கொடுத்தீங்க. எப்போ? இந்த 2024 ஜூலைல ஒரு இடைக்கால பட்ஜெட்ல அந்த அமராவதி நகரை புதுப்பிப்பதற்கு ஒரு 15,000 கோடி கொடுத்தீங்க. வேற எந்த நகரையும் புதுப்பிக்க இந்தியாவில் இல்லையா கொடுத்தீங்க. பீகாருக்கு 4 ரோடு போடுறதுக்குங்க, கங்கை மேல ஒரு ரோடு, சில பாலங்கள், இதுக்கு 26,000 கோடி கொடுத்தீங்க. ஏன் வேற இந்தியாவில் வேற எங்கேயுமே பாலம் கட்டுறது இல்லையா? அப்ப இது ஒரு கேள்விக்குறியாக ஒரு பேசும் பொருளா வரும்போது நீங்க கண்டுக்கல. மீண்டும் நீங்க பீகார் பேரை தான் பயன்படுத்துறீங்க. என்ன சொல்ல வரேன்னா, பட்ஜெட் என்பது ஒரு ஏழை எளிய விளிம்பு நிலை சாமானிய மக்களுடைய பார்வையில் நல்ல பட்ஜெட்டா இருக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு நடுத்தர வர்க்கத்தை விட்டுட்டோம், நடுத்தர வர்க்கத்துக்கு செய்யல. அப்ப ஏழை எளிய மக்களுக்கு செஞ்சிருக்காங்களான்னு கேட்கிறீங்க. நடுத்தர வர்க்கத்துக்கு ஒண்ணும் செய்யல, அப்ப ஏழை எளிய மக்களுக்கு செஞ்சிருக்கா? ஏழை எளிய மக்கள்னு வரும்போது என்ன வரும்? 100 நாள் திட்டத்தை எடுத்துக்கங்களேன். ஒரு 100 நாள் திட்டம், அது கிராமத்துல போனீங்கன்னா 100 நாள் திட்டத்துக்காக போய் அவங்க வேலை பார்த்துட்டு இந்த கொரோனா காலத்துல அவங்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு திட்டம். இன்னும் சொல்ல போனா இந்த 100 நாள் திட்டம் கொண்டு வந்ததே வந்து காங்கிரஸ் ஆட்சியில. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? 100 நாள் திட்டத்துடைய அந்த பட்ஜெட்டை குறைக்கிறீங்க. இப்ப 2003 வரை 100 நாள் திட்டத்திற்கு 2.72 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு 60,000 கோடிக்கு கீழே கொண்டு போயிட்டீங்க.
பாதிக்கு பாதிக்கு பாதி குறையுது, 4ல ஒரு பங்கு குறைஞ்சிருக்கு.
4ல ஒரு பங்கு போயிட்டீங்க. இது ஒன்று, இது ஒன்று. இது வந்து நான் சொல்றது ஏழை எளிய மக்களுக்காக. இது ரொம்ப நாளா விவசாயிகள் போராடிட்டு இருக்கான். PM Kisan நீ அடிக்கடி வார்த்தை கேட்டிருப்பீங்க. என்ன கேட்கிறான்? நீ வருஷத்துக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறீல்ல, அதை 12,000 மாத்துன்னு கேட்கிறான். மாதம் 1000 ரூபாய் கொடுன்னு கேட்கிறான். ஒரு ஏழை எளிய விவசாயி எனக்கு மாதம் 1000 ரூபாய் கொடு, நான் வந்து இந்த விதை வாங்குறதுக்கு இது வாங்குறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிறேன்னு கேட்கிறான். அவனுக்கு நீங்க மறுத்துட்டீங்க, அதை நீங்க அதிகப்படுத்தல. அப்ப இது என்ன மாதிரியான பட்ஜெட்? இன்னொரு சொல்றேன், இன்னொன்னு ஏழை எளிய மக்களுக்கு என்ன பெட்ரோல் விலை. நீங்க என்ன சொல்றீங்க? பெட்ரோல் விலை நாங்கள் கடந்த 2 வருடங்களாக குறைக்கவே இல்லை, அதே விலையை வச்சிருக்கோம்னு சொல்லி பெருமையா சொல்றீங்க. ஆனால் ஒரு உதாரணம் சொல்றேன். மன்மோகன் சிங் அவர்கள் காலத்துல ஒரு பேரல் கச்சா எண்ணெய் $140, ஒரு பேரல் கச்சா எண்ணெய் $140. இப்ப $70 கீழே போயிருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரஷ்யாவிடமிருந்து நம்ம கச்சா எண்ணெய் எப்படி பேரல் பேரலா வாங்கிட்டு இருக்கோம். ஏனென்றால் ரஷ்யாவை உலக பொருளாதார தடை விதித்து அமெரிக்கா தடை பண்ணி வச்சிருக்கான். நம்ம வாங்கிட்டு இருக்கோம், நம்மளும் சைனாவும் வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் டாலர்ல இல்ல, இந்திய ரூபாயில் வாங்கிட்டு இருக்கோம். அப்ப எவ்வளவு விலை குறையணும்? இன்னைக்கு நிலைமைக்கு 60 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் கொடுக்கலாம். ஆனா நம்ம எப்படி பண்றோம்? நம்ம நேரடியா வாங்கல ரஷ்யால, ரிலையன்ஸுடைய நிறுவனத்தை நடுவில் வச்சுக்கிட்டு அவனை வந்து புரோக்கரா வச்சுக்கிட்டு அவன் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் இருந்து வாங்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம என்ன பெருமையா சொல்றோம்? விலை குறைக்கல. ஆனா விலை குறைக்கலைங்கிறது ஒரு பெருமையா? ஆனா 60 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பெட்ரோலை நீங்க திருப்பி மீண்டும் 102 ரூபாயே வித்துட்டு இருக்கீங்களே, 40 ரூபா நஷ்டப்பட்டுட்டு இருக்கான ஒரு சாமானியன், அதை நீங்க குறைக்க வேணாமா? இந்த கேள்வி கேட்கிறாங்க நடுத்தரத்துல. மூன்றாவதாக டோல்கேட். இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, ஒரு 3 கிலோமீட்டர் போனா டோல்கேட் தான்.
ம் ஆமாம்.
ஒருத்தன் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு வந்து வியாபாரம் பண்ணிட்டு காய்கறியில கொடுத்துட்டு போனான்னா அவன் வந்து வந்துட்டு போறதுக்கு உள்ள செலவை விட ஒரு 4000 ரூபாய் டோல்கேட்டு கட்டுறான். இது யார் தலையில விழுகும்? சாமானியன் தலையில விழுகும். ஒரு காய்கறி ஒரு கிலோ வெங்காயம் 50 ரூபா விற்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் விழுகுது? ஏன் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு போகுது? அப்ப இதை குறைக்கிறதுன்னு கேட்டா நாங்க வந்து இல்ல சாலையை வந்து நாங்க வந்து மேம்படுத்துவதற்காக வசூல் பண்றோம். எத்தனை வருஷம் வச்சிருப்பீங்க? இந்த கேள்வியை கேட்கிறாங்க. தமிழக அரசுடைய அமைச்சர்களே சொன்னாங்க, ஈவா வேலு சொன்னார், தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு 8லிருந்து 12 டோல்கேட்டுகள் மூடப்பட வேண்டியவை, மூடல. இதுதானே சாமானியனுடைய பட்ஜெட்டாக இருக்க முடியும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா கார்பரேட்டுகளுக்கு சாதகமா இருக்கீங்க. இன்னொரு கணக்கை சொல்றேன். இன்னைக்கு இந்தியாவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? ஏதாவது ஒரு கெஸ்ட் சொல்லுங்க, இந்தியாவோட கடன் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எவ்வளோ இருக்கும்? ஒரு 1000.
இந்தியாவுடைய கடன் 200 லட்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அதாவது போன வருஷம் 2023 கணக்கு பிரகாரம் ஒரு 155 லட்சம் கோடி இந்தியாவுடைய கடன். இது கடன் வாங்குறீங்க, ரைட்டு, வெளிநாட்டு வங்கியில வாங்குறீங்க, நம்ம வளர்ச்சிக்காக வாங்குறீங்க. ஆனால் ஒரு கம்பேரிசன் சொல்றேன். 2014க்கு முன்பாக மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் ஒரு இந்தியா சுதந்திரம் அடைந்த 67 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய கடன் வெறும் 55,000 கோடி. 2013 மன்மோகன் சிங் அவர்கள் இடைக்கால பட்ஜெட்டை கொடுத்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய கடன் 55 லட்சம் கோடி. இந்த 9 வருடங்களில் 2023 கணக்கு பிரகாரம் நான் சொல்றேன், 9 வருடங்களில் 100 லட்சம் கோடியை modi அரசாங்கம் கடனை வாங்கியிருக்காங்க. 100 லட்சம் கோடிங்க. அதற்கு வட்டி எவ்வளவு கட்டுறாங்க தெரியுமா? வருஷம் வருஷம் 11 லட்சம் கோடி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இந்தியா வளர்ச்சி அடைஞ்ச நாடுன்னு சொல்றாங்கல்ல. 11,77,000 கோடியை நாம் வருட வருடம் வட்டியாக கட்டிட்டு இருக்கோம். நம்மளுடைய பட்ஜெட்ல எத்தனை பர்சன்டேஜ் நம்முடைய செலவினங்கள் இல்ல 25 விழுக்காடு வட்டி கட்டுறோம். இது ஒரு கணக்கு. ஆனா இன்னொரு பக்கம் கார்பரேட்டர்களுடைய கடனை தள்ளுபடி பண்ணிட்டு இருக்கோம். நேரடியாக பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. இது அரசே சொன்ன பதில், எவ்வளவு கடன் இருக்குன்னு. 2014 இருந்து இன்னைக்கு வரைக்கும் 2024 வரைக்கும் 10 வருடங்களில் 25 லட்சம் கோடி கடனை கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறது இந்த அரசு.
2014 இருந்தா
14ல இருந்து 24 வரைக்கும் 10 வருஷத்துல 25 லட்சம் கோடி கடன். நினைச்சு பாருங்க, எத்தனை பேர் இருப்பாங்க பணக்காரங்க? ஒரு 1000 பேருக்குள்ள இருப்பாங்களா? 140 கோடி மக்கள் கொண்ட தேசத்துல ஒரு 1000 பேருடைய கடன் 25 லட்சம் கோடியை நீங்க தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க.
அது வந்து வந்துடும், அது வந்து வாராக்கடன் லிஸ்ட்ல தான் இருக்கு, அதை ரைட் ஆஃப் பண்ணியிருக்கோம். அதை டெக்னிக்கலாக பேசுவாங்க, நாங்கள் வந்து தள்ளுபடி பண்ணல, ரைட் ஆஃப் பண்ணியிருக்கோம். ரைட் ஆஃப் பண்ணது எவ்வளோ நீங்கள் வந்து கிளைம் பண்ணி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டபோது அந்த நிதியமைச்சர் துணை அமைச்சர் சொல்றாரு, 25 லட்சத்துல ஒரு 2 லட்சம் கோடி வந்திருக்கும், அவ்வளவுதான். அப்ப என்ன மாதிரியான ஒரு நிலை ஒன்று. இந்த பட்ஜெட்லயும் நீங்க என்ன பண்றீங்க, கார்பரேட் வரியை 40% 35% குறைக்கிறீங்க. அப்ப இது யாருக்கான பட்ஜெட்? அப்ப பணக்காரங்களுக்கான பட்ஜெட் தானே. இன்னும் எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு செய்தியை சொல்றேனே, நீங்க வெளிநாட்டுல இருந்து கார் இறக்குமதி பண்றீங்க, 35 லட்ச ரூபாயிலிருந்து பல கோடி காருங்க, அதற்கான டாக்ஸை குறைச்சிருக்கீங்க. ஆனால் இங்க ஏழை எளிய மக்கள் வாங்குற பைக் விலை கூட்டியிருக்கீங்க, டாக்ஸை கூட்டியிருக்கீங்க, தொலைக்காட்சி பெட்டியுடைய விலை கூட்டியிருக்கு. இது ஒரு பக்கம். சரி, இதெல்லாம் ஒரு அத்தியாவசியம் அல்ல, அத்தியாவசியமான விஷயத்துக்கு வாங்கல. பின்னலாடை நிறுவனம் இன்னைக்கு இந்தியாவில் ஏற்றுமதியில் முக்கிய பங்கு வகிக்கின்ற பின்னலாடை விஷயங்கள்ல தமிழ்நாடு முக்கிய பங்கு. தோலுக்கும் சரி பின்னலாடைக்கும் சரி, அதனுடைய டாக்ஸை கூட்டியிருக்கீங்களே, 10லிருந்து 20 விழுக்காடு போயிருக்கேன். அது இன்னைக்கு திருப்பூர்ல வந்து அதனுடைய நிறுவனத்தை நடத்துகிறவர்கள் கொதிச்சு போய் பேசுறாங்களே. இது அதெல்லாம் விட நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்றேன், எளிய மக்களுக்கு புரியுற மாதிரி. ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்னு ஒன்று இருக்குங்க. இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம்னா என்னன்னா, இப்போ நீங்க நினைச்சா ஒரு தொழிலை தொடங்கணும். நான் நினைக்கிறேன் என்ன ஒரு 1 கோடி பட்ஜெட்ல ஒரு நிறுவனத்தை தொடங்கணும், அதுக்கு வந்து லோன் வேணும். அதற்கு ஏற்கனவே நீங்க 5 கோடிக்கு லோன் கொடுத்தா அது எந்த வந்து கொலட்ரல் வாங்காம கேட்கணும்னு நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கினா அதுக்கு வந்து அரசு வந்து உதவி பண்ணணும். இவங்க முத்ரா கடனை பெருசா சொல்லுவாங்க, ஆனால் நீங்க வந்து அதிகமாக முத்ரா கடனே வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு உதவி பண்ணணும், அதுக்கு நிறைய நீங்க நிதியை ஒதுக்கணும். எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கிறீங்க? 10,000 கோடிங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 10,000 கோடி. 140 கோடி பேர் இருக்கான். அதே நேரத்தில் இந்த பொதுத்துறை நிறுவனங்களை விற்று காசாக்குவதற்கு நீங்கள் 10 லட்சம் கோடி டார்கெட் பிக்ஸ் பண்ணிருக்கீங்க. ஏர் இந்தியா வித்தீங்க இல்ல, பொதுத்துறை நிறுவனம் இன்னைக்கு லாபமா ஓடிக்கிட்டு இருக்கு, அது நஷ்டம் சொல்லி வித்தீங்க. பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை வித்துக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு டார்கெட் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ரயில்வேயை அடுத்து டார்கெட் பண்ணிருக்காங்க. 10 லட்சம் கோடி டார்கெட் வித்துருவோம். இது எப்படிப்பட்ட உருவாக்கப்பட்டதுங்க? பொதுத்துறை நிறுவனங்களா இருக்கின்ற வங்கிகள், ரயில்வே, LIC போன்ற நிறுவனங்கள், இதெல்லாம் கடந்த 75 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்முடைய மூதாதையர்கள் உருவாக்குனாங்க. ஒன்னொன்னையும் உருவாக்கி கொண்டு வந்து அதை விற்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களே.
நீங்க ஏன் நீங்க ரயில்வேக்கு வந்து தனி பட்ஜெட் கொடுக்கல?
இல்லை, இந்திய பொருளாதாரம் கீழே போகாததுக்கே பொதுத்துறை நிறுவனங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்களே. இப்போ வால் ஸ்ட்ரீட் போராட்டம் நடந்த போது இங்க பலரும் அதான் சொன்னாங்க, இங்க நம்மளை காப்பாத்துறது பொதுத்துறை நிறுவனங்கள் தான்.
2008 நீங்க அதை 2008 மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்காரு 2008. அப்போ இந்த உலகம் முழுவதும் ஒரு ரெசிஷன் பீரியட் இருந்தது, நமக்கு தெரியும். 2008 அமெரிக்காவில் பல வங்கிகள் மூடப்பட்டன.
ஆமா, அமெரிக்கால காரணம் அங்க பொதுத்துறை அமைப்புகள் இல்லாதது.
அமெரிக்கால பல வங்கிகள் மூடப்பட்டன, இல்ல அது மூடப்பட்டன, எல்லாம் தனியார் நிறுவனங்கள் மூடப்பட்டாங்க, எனக்கு லாபம் இல்லைன்னு மூடினாங்க. இந்தியாவில் மட்டும்தாங்க அது ஒரு நிலைத்தன்மையோடு இருந்தது. இந்தியாவோட பொருளாதாரம் வீழலையே. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லையே. நீங்க நினைச்சு பாருங்க, மக்கள் எப்படி போறாங்க, அவங்களுடைய நிதியை வந்து இன்னைக்கு வந்து வேற இடத்துல வந்து போய் முதலீடு பண்றாங்க. தங்கத்துடைய விலையை பாருங்களேன். போன வருஷம் 2024 மார்ச்ல தங்கம் வந்து ஒரு பவுன் 50,000, இன்னைக்கு 62,000. 10 மாதங்களில் தங்கத்துடைய விலை வந்து 12,000 கூடி இருக்கு. டாலர் எடுத்துக்கங்க, இன்னைக்கு 87 ரூபா வந்துருச்சுங்க. அது modi ஆட்சி முடிவதற்கு முன் 100 தாண்டி நின்றான். இது எப்படிப்பட்ட நிலைமை? நீங்க என்ன சொல்றீங்க? ஜிடிபியில் நாங்கள் மூன்றாவது பெரிய அரசாக இருக்கிறோம். எல்லாம் இது ஒரு கட்டுக்கதை. அது எப்படின்னா, இது ஒரு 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 பொருளையான வார்த்தைகள், ஒரு ஸ்வீட்டா பேசுறது. உண்மைங்க. ஜிடிபினா என்னன்னு மக்களுக்கு தெரியணும். உள்நாட்டு உற்பத்தி. உள்நாட்டு உற்பத்தியில் நாங்கள் 4 ட்ரில்லியனை நோக்கி போயிட்டோம். கரெக்டு. ஜப்பான் 5 ட்ரில்லியன் இருக்கு, ஜப்பானை நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் சரிதான். ஆனால் இங்க தனி மனித வருமானத்தை நீங்க கணக்கு பண்ணுங்கன்ற. என் வீட்டுல 10 பேர் இருக்காங்க, எனக்கு வருமானம் 1 கோடி, 1 கோடி, நான் பெரிய பணக்கார குடும்பம். ஆனா 2 பேர் மட்டும்தான் 90 லட்சம் சம்பாதிக்கிறான். மீதி இருக்கிற 8 பேரும் 10 லட்சத்துக்கு கீழேனா அது பணக்கார குடும்பமா? நீங்க அதை கணக்கு பண்ணுங்க. அப்ப இந்தியாவுடைய தனி மனித வருமானம் உயர்ந்திருக்கிறதா? 2014 மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியை விட்டு விலகும் போது இந்தியாவுடைய தனி மனித வருமானம் 75,000, இன்னைக்கு 90,000. இந்த 10 வருஷத்துல 20,000 கூடியிருக்கு ஆண்டு வருமானம்.
ஆண்டு ஆண்டு வருமானம் கணக்கு.
அதே தமிழ்நாடு 1,68,000. நம்ம அப்படி டபுள்ல இருக்கோம். தமிழ்நாடோட பொருளாதாரம் வளர்ந்துருக்கா? பணவீக்கம் 7% மேல, 7.5%, நாம 5% தான். ஜிடிபின்னு சொல்லக்கூடிய இந்த உள்நாட்டு உற்பத்தியை நீங்க 6.4% சொல்றீங்க. தமிழ்நாடு 8.2% இருக்கும். தண்ணியில் உடைஞ்சிருக்குல்ல. இது ஒரு பக்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி நீங்க சொல்றீங்க, நாங்க வந்து ஏழை எளிய மக்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, நாங்கள் வந்து 1 கோடி பேரை நாங்கள் வறுமை விட்டு நீக்கிட்டோம், ஒவ்வொரு வருடமும் நீக்கிட்டு இருக்கணும். ஆனால் நீங்கள் 80 கோடி பேருக்கு இலவச ரேஷன் கொடுக்குறேன்னு ஒரு பக்கம் பெருமையா சொல்றீங்களே. இப்ப இலவச ரேஷனை 80 கோடி பேர் வாங்குறான்னா அப்ப எவ்வளவு பேர் வறுமையில் இருக்கான்? இப்படி ஒரு கேள்வியை கேட்கணும்ல. 80 கோடி பேருக்கு ரேஷன் கொடுக்குறங்கிற வார்த்தையை அரசு சொல்லுது. அப்படி என்றால் இப்ப 80 கோடி பேர் வந்து வறுமையில் இருக்கானா? 140 கோடியில. அப்ப எங்க வளர்ந்துருக்கோம்? ஜிடிபியில வளர்ந்துருக்கோம். அதானி அம்பானி வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, அவங்க பணம் கூடி இருக்கு. அதானி அம்பானி போன்ற ஒரு 500 பேர் வந்து பெரிய பணக்காரனா இருக்கான். பணக்காரன் மேலும் பணக்காரனாகிறான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அவன் சம்பாதிக்கிறது எப்படிங்க என் தலையில வைப்பீங்க?
அவனுடைய வருமானத்தை, அவனுடைய முதலீட்டை, அவனுடைய செல்வத்தை நீங்க சாமானியனா இருக்க ஏந்தலையும் வைக்கிறீங்க, பிரிச்சு பாக்குறீங்க. அது எப்படி வைக்க முடியும்? என்னுடைய தனிப்பட்ட வருமானம் கூடலையே, எனக்கு செலவினங்கள் அதிகப்படுத்திட்டு இருக்கேன். அப்ப இந்த பட்ஜெட் வந்து ஒரு சாமானியனுடைய பட்ஜெட் இல்ல, கோடீஸ்வரர்களுக்கான பட்ஜெட்டு.
கோடீஸ்வரர்களுக்கான பட்ஜெட் தான்.
அதை தான் புரிஞ்சுக்கணும். இவங்க அல்வாக்குன்றது சாமானியனுக்கு தான் அல்வாக்குன்றாங்க, பெரியவங்களுக்கு இல்லை.
அப்ப எந்த மாநிலத்துக்கும் இல்லை. அப்ப தமிழ்நாடு உட்பட எந்த மாநிலத்துக்கும் எதுவுமே அறிவிப்புகள் இல்லை.
முதல்வர் கேட்கிறாருல,
எடப்பாடி அவர்களே விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவரே விமர்சனம் பண்றாரு.
அவரே கேட்டுட்டாருங்க, அவரே கேட்டுட்டாரு, என்னையா வந்து ஒண்ணுமே கொடுக்கலன்னு. எங்க மெட்ரோவுக்கு ஒரு கொடுக்கல, காசு கொடுக்கல. இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, இந்த ஹெல்த் விஷயங்களை சொல்றாங்கல்ல, நாங்கள் சுகாதாரத்தை, தமிழ்நாடு சுகாதாரத்தில் உயர்ந்திருக்கிறது, வறுமையை ஒழிச்சதுல மேல வந்திருக்குன்னு சொல்லி அவங்க நிதி ஆயோக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் சுகாதாரத்துல மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த காலத்திலேயே சுகாதாரத்துக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அப்போ நான் சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. அதன் பிரகாரம் மருத்துவ பணியாளர்களை உருவாக்குனாங்க. சித்தா ஆயுர்வேதாவிற்கென்று தனித்தனியாக அந்த நிதியை ஒதுக்குனாங்க. உதாரணத்துக்கு கூட இங்க தமிழ்நாட்டில் NRHM ஸ்கீம்னு ஒன்று இருக்குங்க, நேஷனல் ரூரல் ஹெல்த் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு, ஹெல்த் மிஷன் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. இதன் மூலமாக சித்தா, ஆயுர்வேதா, அலோபதி எல்லாம் சேர்ந்து மன்மோகன் சிங் அவர் காலத்துல நான் 60% ஃபண்டு பண்றேன், அந்தந்த மாநிலங்கள் 40% ஃபண்டு பண்ணட்டும், இதன் மூலமாக இந்தியா முழுவதும் ஒரு ஹெல்த் மிஷனை உருவாக்குவோம் இப்படிங்கிற ஒரு உயர்ந்த இடத்த மன்மோகன் சிங் செஞ்சாருங்க. இது ஒரு உயர்ந்தமான திட்டம், இது நல்லா புரிஞ்சுக்கணும். அதன் திட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஊழியர்கள் இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 40,000 பேர் இருக்காங்க மருத்துவர்களை சேர்த்து. மருத்துவர்கள் வந்து ஒரு 2,000 பேர் இருப்பாங்க, மற்ற பணியாளர்கள் பார்க்கும்போது இருப்பாங்க. 60 விழுக்காடு ஒன்றிய அரசு, 40 விழுக்காடு மாநில அரசு. ஆனால் இந்த ஃபண்டை குறைச்சிக்கிட்டே வந்திருக்கான். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா 2023 இதற்காக 10,000 கோடி ஒதுக்குனான், 24ல வெறும் 3,000 கோடி ஒதுக்கியிருக்கான். அப்போ மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஸ்கீமுக்கு இன்னைக்கு ஃபண்டை குறைச்சிக்கிட்டே வர்றான். இன்னைக்கு ஒவ்வொரு மாநில அரசுகளும் இவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு திணறாங்க. ஏன்னா இது இந்த ஊழியர்கள் மாநில அரசு ஊழியர்கள். இந்த NRHM சிஸ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் மாநில அரசு ஊழியராக இருப்பாங்க. ஃபண்டு மட்டும் வந்துட்டு இருக்கணும். நம்ம இந்த ஒன்றிய கல்விக்கு இப்போ கஷ்டப்படுறோம்ல, இப்போ ஒன்றிய அரசு என்ன சொல்றோம், எப்பா இந்த துவக்க பள்ளிக்குன்னு அது அனைவருக்கும் கல்விங்கிற ஸ்கீம் ஆரம்பத்திலிருந்து இருக்கு, காங்கிரஸ் காலத்திலிருந்து.
அதான் அதான் அதான்
அதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு ஃபண்டும் மாநில அரசு ஃபண்டும் போட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதை என்ன சொல்லிட்டு இருக்கான், நான் கொடுக்க மாட்டேன், நீ தேசிய கல்விக் கொள்கைக்கு வந்தா தான் கொள்கையை ஏற்றுறான்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோ, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கோ.
அது முடியாதுன்னா கூட இப்ப யாருக்கு கஷ்டம்? மாநில அரசு கஷ்டம். நான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தானும்ல, நீ எனக்கு கொடுக்கல, ஆனா நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஏன்னா நீ என்கிட்ட வேலை பார்க்குற, அப்ப எனக்கு நீ நிதிச்சுமையை ஏற்படுத்துற, ஆனா கொடுத்துட்டு இருக்கேன். அதே போன்றுதான் இந்த NRHM ஸ்கீம்ல இருப்பவர்களுக்கு தமிழக அரசு மாநில அரசுகளை நிதியை கொடுத்துட்டு இருக்கு, ஒன்றிய அரசு வர்ற ஃபண்டு குறையுது. இப்ப மெட்ரோ அப்படித்தானே, இப்ப ரெண்டாம் கட்டத்துக்கு 12,000 கோடி கொடுக்க முடியாம தமிழக அரசு பட்ஜெட்ல எடுத்து கொடுக்குறாங்களே, அதுல துண்டு விழுகுத, அதை கொடுங்கடான்னு கேட்டா நான் தர்றேன்றான், கொஞ்சம் கொஞ்சமா தர்றேன்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா,
ஜிஎஸ்டி எடுத்துக்கங்க, எவ்வளவு பெரிய கொடூரம் தெரியுமா? நேரடியாக நம்ம ஒவ்வொரு மாநிலங்களும் வரி வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க வாட்டுங்கிற பேர்ல. இன்னைக்கு தமிழக அரசு வெளிப்படையாக சொல்றது எங்களுக்கு வருஷம் வருஷம் 20,000 கோடி நஷ்டம். நான் வந்து தமிழ்நாட்டிலிருந்து வரியை வசூல் பண்ணி கொடுத்துட்டு உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நஷ்டம் வேற, ஆனால் நீ கொடுக்க மாட்டேன்ற, கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குற. இப்ப இப்படி ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒன்றிய அரசு வஞ்சிக்குது. தான் விரும்புகிற மாநிலங்களை காசு கொடுக்குறாங்க. அதுதான் பீகார்ல எங்க மக்காச்சோளத்துக்கு வாரியம் அமைச்சிருக்கான். இப்ப இன்னைக்கு இந்தியாவில் உணவுன்னு பாத்தீங்கன்னா கோதுமையும் அரிசியும் தான் முக்கியமானது. அரிசி என்பது தென்னிந்திய உணவு, அதுக்கு வாரியம் வச்சு நாங்க பண்ண போறோம்னு இல்லை. ஆனா பீகார்ல இருக்கின்ற மக்கான், அந்த மக்காச்சோளத்துக்கு நாங்க வாரியம் அமைப்பேன், அவங்களுக்கு நிதி உதவி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரியதுங்க. தேர்தல் வரப்போகுதுங்க, 2020 இந்த மாசம் இந்த வருஷமே தேர்தல் நடக்குது, சட்டமன்ற தேர்தலுக்காக. நீங்க இப்படிலாம் பண்றீங்க, 100 மாவட்டங்களை தத்தெடுக்கிறீங்க, அதில் பெருவாரியான மாவட்டங்கள் பீகார்ல இருக்கு. இப்ப எப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்? அதனாலதான் எல்லாரும் சொல்றாங்க இது ஒன்றிய அரசு பட்ஜெட் அல்ல, பீகாருக்கான பட்ஜெட், பீகார் மாநிலத்திற்கான பட்ஜெட். nithish kumar சந்தோஷமா இருக்கார், அவருக்கு காசு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஆட்சியை காப்பாற்றுவதில் முக்கிய பங்கு நிதிஷ்குமாருடைய பங்கு இருக்கிறது, அவரை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு காசை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கேட்கிற காசை கொடுக்குறாங்க.
கண்டிப்பா. அப்போ இது மக்களுக்கான பட்ஜெட்ல, இந்தியாவுக்கான பட்ஜெட்ல, அவங்க தேர்தலுக்கான ஒரு பட்ஜெட் போட்டு
இதுதான் தேர்தலுக்கான பட்ஜெட், பீகாருக்கான பட்ஜெட், நடுத்தர மக்களுக்கான பட்ஜெட் அல்ல, கார்பரேட்டுகளுக்கான பட்ஜெட் என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது.
ஏழை மக்களுக்கான. கண்டிப்பா இந்த நிதிநிலை அறிக்கையை பொருளாதார அடிப்படையில் எப்படி பார்க்கணும், பாரதிய ஜனதா அரசினுடைய அரசியல் பார்வையிலிருந்து எப்படி பார்க்கணும், அவர்கள் வழமையாக தமிழர்களை வஞ்சிக்கின்ற அந்த போக்குதல் தொடர்வதையும், தேவையான மாநிலங்கள் மட்டும் அனுப்புகின்ற அந்த மாநிலம், இப்போ எல்லா மாநிலத்தையும் தானே புறக்கணிச்சிருக்காங்க, தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலத்தையும் புறக்கணிச்சிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்? அவர்கள் அந்த இனிப்பு தடவி சொன்ன வாசங்கள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானது அப்படிங்கிறத ரொம்ப விலாவரியா புட்டு புட்டு வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.